பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்னையில் இருந்து சொந்த ஊர்களுக்கு மக்கள் படையெடுத்து செல்வதால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் இரவிலும் கூட்டம் அலைமோதுகிறது. சிறப்பு பேருந்துகளால் ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக சென்னையில் பல்வேறு இடங்களில் வசிப்பவர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை வழியாக சென்று கொண்டிருப்பதால் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது நேற்று முதல் ஏற்பட்டிருக்கிறது. சென்னை புறநகர் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் தாம்பரம் பகுதியில் வந்து கும்பகோணம், தஞ்சாவூர் போன்ற பகுதிகளுக்கு செல்கின்ற சிறப்பு பேருந்துகள் சானட்டோரியம் அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து இயங்குகிறது. இதன் காரணமாக தாம்பரம் பகுதி ஜிஎஸ்டி சாலையை பொறுத்த வரைக்கும் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. தாம்பரம் பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கோயம்பேட்டிலிருந்து இந்த வட மாவட்டங்களுக்கு செல்கின்ற பேருந்துகள் தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் சாலை வழியாக வந்து பெருங்குளத்தூர் பகுதிக்கு சென்று அங்கிருந்து கிளாம்பாக்கம் சென்று அங்கிருந்து அந்தந்த ஊர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஏராளமான பயணிகள் தாம்பரம் வந்து தாம்பரத்திலிருந்து அந்த கிளாம்பாக்கம் செல்வதற்காகவும் பெருங்குளத்தூர் செல்வதற்காகவும் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் காத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தாம்பரம் பகுதியில் வந்து ஏராளமான கூட்டம் காணப்படுகிறது. இரவிலும் வந்து அதிக அளவு கூட்டம் இருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மாலை முதல் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் இரு பகுதியிலும் சாலையின் இரு பகுதியிலும் இருந்து அந்த போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் தாம்பரம் மாநகர காவல்துறை சார்பில் போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பல்லாவரத்திலிருந்து சிங்கப்பெருமாள் கோயில் வரை போக்குவரத்து காவலர்கள் 300 பேரும், அதே போல சட்ட ஒழுங்கு காவலர்கள் 500 பேரும் போக்குவரத்து சீரமைக்கும் பணி மற்றும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி தலைமையிலும் போக்குவரத்து துணை ஆணையர் குமார் தலைமையிலும் இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இரவிலும் வந்து போலீசார் வந்து போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏராளமான பொதுமக்கள் வந்து தாம்பரம் ரயில் நிலையம் மூலமாக அங்கிருந்து ரயில் நிலையம் செல்வதாலும் அதிக அளவு கூட்டமானது தாம்பரம் பேருந்து நிலையத்தில் குவிந்து காணப்படுகிறது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தி போக்குவரத்தை சீராக்குவதற்காக போலீசார் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் தாம்பரத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரை ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் இருந்தது. தற்போது அந்த போக்குவரத்து நெரிசலானது குறைந்திருக்கிறது. அதிக அளவு பயணிகள் இந்த சனிக்கிழமை என்பதால் அலுவலகம் முடிந்து கல்லூரிகள் முடிந்து வந்தவர்கள் இரவில் அதிக அளவு பயணிகள் வந்து பல்வேறு ஊர்களுக்கு செல்வதற்காக தாம்பரம் பேருந்து நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் செல்வதற்காகவும் அதே போல பெருங்குளத்தூர் செல்வதற்காக காத்திருக்கிறார்கள். அதிக அளவு மாநகர பேருந்து இயக்கப்படுகிறது. ஏராளமான கார்கள், வேன்கள் மூலமாகவும் சொந்த ஊர்களுக்கு பயணிகள் சென்று கொண்டிருப்பதால் ஜிஎஸ்டி சாலையில் ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. போக்குவரத்து சீராக்கும் பணிகள் தற்போது தொடர்ந்து நடைபெற்று சீராக போக்குவரத்து சென்று கொண்டிருக்கிறது. தாம்பரம் பஸ் நிலையம் பகுதியில் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மீரான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.